ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி சம்ம, அதில் தொடுகோடுகள் வரைதல் தான் பார்க்க போகிறோம். தொடுகோடுகள்ங்கிறது தான் வந்து 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரிலேயே வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒன்று. அதில் டைப் 2 தான் பார்க்கலாம். டைப் 2 என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஆறு அளவு கொடுத்துட்டு மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி அந்த வட்டத்துக்கு தொடுகோடு வரைய சொல்லுவாங்க ஒரு குறிப்பிட்ட புள்ளியில். ஸோ அந்த மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்திங்கிற வார்த்தை இருந்ததுனாவே நம்ம செகண்ட் டைப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், 4 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டம் வரையணும். அந்த வட்டத்து மேலே ஒரு எல் என்ற புள்ளி வழியாக, வட்டத்து மேலே ஒரு எல்ங்கிற ஒரு புள்ளி வச்சு அந்த புள்ளி வழியாக மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி அந்த வட்டத்துக்கு நம்ம தொடுகோடு வரையணும். ஸோ இந்த மாதிரி இந்த சென்டென்ஸ் இருந்ததுனாலே நம்ம செகண்ட் டைப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தரவில் வந்து ஆரம் மட்டும்தானே கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆரம் 4 சென்டிமீட்டர்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு உதவிப்படம் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். உதவிப்படம் எப்படி வரையணும்னா, ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். வட்டத்து மேலே எல்லுங்கிற ஒரு புள்ளி இருக்குது. எல் வழியாக தான் தொடுகோடு போகுது. ஸோ இந்த இடத்துல மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி நம்ம வரைய போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு கோண அளவும் இந்த இடத்துல ஒரு கோண அளவும் குறிச்சுக்கணும். ஸோ இங்கே வர்ற கோண அளவு தான் இங்கேயும் ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத மாற்று வட்டத்துண்டு தேற்றம். ஸோ ரெண்டு ஈக்குவல்னு தெரியறதுக்காக தான் இங்கே கோண அளவு குறிச்சிருக்கிறோம். ஸோ இங்கே வர்ற கோணத்தை அளந்தெடுத்து இங்கேயும் அதே கோண அளவை ஏற்படுத்தணும் அப்படின்னா ஏற்படுத்தி அது வழியாக நம்ம தொடுகோடு வரைய போகிறோம். ஸோ உண்மைப்படம் எப்படி வரையலான்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல மையப்புள்ளி ஓ குறிச்சிட்டு ஆறு அளவு 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 4 சென்டிமீட்டருக்கு நம்ம வட்டம் வரைய போகிறோம். ஸோ காம்பஸில் 4 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். 4 சென்டிமீட்டர் அளவு எடுத்திருக்கேன். சரி, 4 சென்டிமீட்டருக்கு வட்டம் வரைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, வட்டத்துலேருந்து நேர் கீழே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுங்க. இதுதான் எல்லுங்கிற புள்ளி. இப்போது வட்டத்து மேலே மறுபடியும் 2 புள்ளி குறிக்க போகிற மேலே. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய புள்ளியை எம்னும் இங்கே குறிக்க போகிற புள்ளியை என்னன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த 2 புள்ளியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜாயின் பண்ணி இதை மூணையும் எல்எம்என் மூணையும் ஜாயின் பண்ணி ஒரு முக்கோணம் வரைய போகிறோம். எம்என் எங்கே வேணாலும் குறிச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த என்னங்கிற இடத்துல வச்சு ஏதாவது ஒரு அளவெடுத்து ஒரு கோணம் வரைஞ்சுக்கிறோம். இந்த அளவை மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்து எல்லுங்கிற புள்ளியில் இந்த எல்எம்ங்கிற கோட்டை வெட்டுற மாதிரி ஒரு வில் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இங்கே அளவு இந்த இடத்துல ஒரு கோணம் வரைஞ்ச அதே அளவை கொண்டு வந்து இங்கேயும் வில் வெட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த கோணத்தை அளந்தெடுக்கணும். இந்த கோணம் எவ்வளோ இருக்குதோ அதை எக்ஸாக்டாக அளந்தெடுத்து இந்த வில் வெட்டுன இடம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து மறுபடியும் ஒரு வில் வெட்டணும். இப்போ இந்த 2 வில்லு வெட்டுது பார்த்தீங்களா, இந்த 2 வில்லு வெட்டுற இடத்த எல்லோட ஜாயின் பண்ணி கோடு வரைஞ்சிங்கன்னா அதுதான் தேவையான தொடுகோடு.
அவ்வளோதான். ஸோ இது டி எல் டி டேஷ், இதுதான் தேவையான தொடுகோடு. இப்போ இந்த இடத்துல இது ஓ மையப்புள்ளி. இந்த ஓஎல்ங்கிறது நம்மளுக்கு ஆரம் தெரியறதுக்காக ஒரு டாட்டட் லைன் மாதிரி எழுதி இந்த இடத்துல 4 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத எழுதிடலாம். அதே டைப்பில் பயிற்சி 4.4ல் ஒரு சம் இருக்குது பாருங்கள். பயிற்சியில் 12வது சம்மாக இருக்கும். 4.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைக. அதே அளவுதான் அங்கே 4 சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க, இங்கே 4.5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு வட்டம் வரைஞ்சிட்டு வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளிக்கு மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி தொடுகோடு வரைகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தீர்வில் ஃபஸ்ட்டு தரவு மட்டும் எடுத்து எழுதிட்டு ஆரம் 4.5 சென்டிமீட்டர். உதவிப்படம் பாருங்களேன், ஒரு வட்டம் வரைஞ்சு கீழே ஒரு தொடுகோடு வரைஞ்சிக்கணும். மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்திங்கிறதுக்காக எல்எம்என்னு 3 புள்ளிகள் குறிச்சிட்டு அதை மூணையும் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு முக்கோணம் கிடைக்கும். இந்த கோணமும் இந்த கோணமும் சமங்கிறத உதவிப்படத்தில் குறிச்சிடணும். இப்போ நம்ம உண்மைப்படம் வரையலாம். உண்மைப்படம் எப்படி வரையணும் அப்படின்னா ஒரு மையப்புள்ளி குறிச்சிட்டு நம்ம எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும் அப்படின்னா 4.5 சென்டிமீட்டருக்கு. ஸோ காம்பஸில் 4.5 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4.5 சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு வட்டம் வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த புள்ளிக்கு நேரு கீழே வந்து ஒரு புள்ளி குறிச்சிக்கலாம். ஏதோ ஒரு புள்ளி தான் குறிக்க சொல்லிக்கிறாங்க, நம்ம எல்என் குறிச்சிக்கலாம். நேர் மேலே இந்த இடத்துல எம் குறிச்சிக்கலாம். இதுக்கு நேர் இந்த இடத்துல என் குறிச்சிக்கலாம். இந்த மூணையும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ என்னங்கிற இடத்துல ஏதாவது ஒரு கோணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு வில், அந்த அளவை மாற்றாமல் அப்படியே வச்சு எல்லுங்கிற பாயிண்டில் இந்த கோட்டை வெட்டுற மாதிரி ஒரு வில். இப்போ இந்த கோணத்தை அளந்தெடுக்கணும். ஸோ எக்ஸாக்டாக அளந்தெடுத்து இந்த இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில். இப்போ இந்த ரெண்டு வில்லு வெட்டுற இடத்த எல்லு கூட ஜாயின் பண்ணி கோடு வரைஞ்சிடணும். இதுதான் தேவையான தொடுகோடு. இது டி எல் டி டேஷ், இது தேவையான தொடுகோடு. இந்த ஓஎல் ஜாயின் பண்ணி 6 அளவு குறிச்சிடலாம். இது ஓஎல் எவ்வளோ சென்டிமீட்டர்னா 4.5 சென்டிமீட்டர். இதுதான் தேவையான தொடுகோடு. Thank you students.